வணக்கம் இது தமிழ் பலதையும் பேசும் கலசரக்கு இன்றைய கலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் வாய் மற்றும் தாடை பகுதிகளில் உள்ள கருமையை போக்க சில டிப்ஸ் சிலருக்கு முகத்தில் கன்னம் நெச்சி போன்ற பகுதிகளில் மட்டும் நல்ல நிறத்திலும் வாய் தாடை போன்ற பகுதிகள் கருமையாகவும் இருக்கும் இதனால் முகத்தின் அழகை அசிங்கமாக காட்சியளிக்கும் ஆகவே பலர் இதனை மறைப்பதற்கு பல அடுக்கு மேக்கப்களை போடுவார்கள் ஆனால் இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நம் வீட்டிலேயே சில நிவாரணிகள் உள்ளன இங்கு வாய் மற்றும் தாடை பகுதியில் உள்ள கருமையை போக்க உதவும் சில இயற்கை வழிகளை பற்றி காணப்போகிறோம் கற்றாழை ஜெல் தினமும் கற்றாழை வாய் மற்றும் தாடை பகுதிகளில் தடவி வந்தால் அப்பகுதிகளில் போதிய ஈரப்பசை கிடைப்பதோடு கற்றாழையில் உள்ள தன்மையினால் விரைவில் கருமை அகலும் கற்றாழை தினமும் இரவில் முகத்தில் தடவி மறுநாள் காலையில் கழுவ இன்னும் நல்ல பலன் கிடைக்கும் புகைப்பது வாய் மற்றும் தாடை பகுதிகள் கருமையாக இருப்பதற்கு புகைப்பிடிப்பதும் ஒரு காரணம் மேலும் புகைப்பிடித்தால் விரைவில் சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்பட்டு முதுமை தோற்றத்தை பெறக்கூடும் கடலை மாவு மற்றும் பால் கடலை மாவு பால் இதனை சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி நன்கு காய்ந்த பின் நீர் பயன்படுத்தி மென்மையாக ஸ்க்ரப் செய்து கழுவ வேண்டும் இதனால் இறந்த செல்கள் முழுமையாக நீக்கப்பட்டு சரும பொழிவு அதிகரிக்கும் மஞ்சள் மஞ்சளை பால் அல்லது தயிர் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும் இதனால் அதில் உள்ள ஆன்டி பாக்டீரியா தன்மை கருமைக்கு காரணமானதை வேரோடு நீக்கிவிடும் அதற்கு தினமும் இரவில் விட்டமின் இ நிறைந்த ஆரிவாயிலை முகத்தில் தடவி மசாஜ் செய்து இரவு முழுவதும் வைத்து மறுநாள் கழுவுங்கள் இப்படி தினமும் செய்ய விரைவில் நல்ல மாற்றத்தை காணலாம் ரெட்டினா கிரீம் சுருக்கமான சருமம் கொண்டவர்களுக்கும் ஏற்றது ஏனெனில் இது சருமத்தில் உள்ள சுருக்கமான தோலை உரித்து புதிய ஆரோக்கியமான சருமத்தை பெற உதவும் அத்தகைய கிரீம்களை வாய் மற்றும் தாடை பகுதிகளில் தடவி வந்தால் கருமை விரைவில் அகலும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்